பந்தை கையில கொடுங்க. நீ அவுட்டுமா சுந்தரி, வா. கையில கொடு, கையில கொடு. கையில கொடு, கையில கொடு, கையில கொடு.
சந்தோஷ கீதம் பாடுவோம் என்றென்றும் சீரேசு பாலனுக்கே. சந்தோஷ கீதம் பாடுவோம்
பந்தை வாங்கி கையில கொடுங்க, அப்படி தள்ளக்கூடாது.
என்றென்றும்.
சரி கொடு கொடு, கையில கொடு. மட்டும் போடு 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 போடியா. கையில கொடுக்கணும், தள்ளக்கூடாது. பந்தை வாங்குங்க, பந்தை வாங்குங்க. பாட்டை போடுறாயே.
அடுத்த விளையாட்டாக ரிலை ஊர் சுற்றி ஓட்டம். இதில் நான் ஒரு டீமுக்கு 4 பேர் வேணும்.
ஏன்னா பாட்டை போடல.
என்னன்னா ஒரு டீமுக்கு 4 பேர்னா விவோ ஆஃபீஸ்லேருந்து கலக்க பஸ்ஸு திரும்பலாம், அதில் ஒருத்தர் நிற்கலாம். அதுலேருந்து நேராக ராஜேந்திர கடை, அங்கே ரெண்டாவது ஆள். அங்கேருந்து மூணாவது திணறு தான் அவ கடை மூணாவது. அங்கேருந்து கோயில் நாலாவது பேர். மொத்தம் 4 பேர் ஒரு டீமுக்கு ரெடியாக இருங்க. ரெண்டே பிரிவு தான், கல்யாணம் முடியாதவங்க கல்யாணம் முடிஞ்சவங்க, ரெண்டே பிரிவு தான். அதில் 4 பேர் ஒரு டீமுக்கு.
சீரேசு பாலனுக்கே. ஊரெங்கும் கொண்டாட்டம் உத்தமர் வரவாலே, ஊரெங்கும் சந்தோஷம்
கையில கொடு, போடு.
உன்னதர் வரவாலே, ஊரெங்கும் கொண்டாட்டம் உத்தமர் வரவாலே, ஊரெங்கும் சந்தோஷம் உன்னதர்
கையில கொடுங்க.
வரவாலே. சந்தோஷ சந்தோஷ கீதம் பாடுவோம்
நீ அவுட்டு. கையில வாங்குங்க, கையில வாங்குங்க.
என்றென்றும் சீரேசு பாலனுக்கே.
கையில கொடுங்க. அவுட்டு. கையில கொடுங்க. கையில கொடுக்கணும் பந்த.
இன்று நீதியின் சூரியன் உதித்ததுவே,
எஸ் சார் வெளியே. கையில கொடுங்க பந்த. அது கையில கொடு.
இன்று நித்திய ராஜா பிறந்தாரே. இன்று நீதியின் சூரியன் உதித்ததுவே, இன்று நித்திய ராஜா பிறந்தாரே. ஏழைகளும்
கையில கொடுங்க, கையில கொடுங்க.
மகிழ்ந்திடவே எங்கும் கூறுவோம் நற்செய்தியை. எத்திசையும் பாலன் புகழ் எடுத்துரைத்தே மகிழ்ந்திடுவோம். சந்தோஷ சந்தோஷ கீதம் பாடுவோம் என்றென்றும் சீரேசு பாலனுக்கே.
Right, right. போட்டு கையில கொடு. மூணாவது பரிசு உனக்கு. ஜோதிக்கு மூணாவது பரிசு. கையில, கையில போடுங்க. Second, first.
முதல் பரிசு.